ஏய், இந்த சின்ன பையன் பிறந்தனால எங்கேயாவது ஹோட்டல்ல வச்சு பெருசா கொண்டாடுவோமா?
நானும் அதை தான் நினைச்சேன். நீரும் சொல்லிட்டேரு. பெரியவனுக்கு தான் பெருசா ஒன்றும் பண்ணல, சின்னவனுக்கு பேர் வைக்கிறத எல்லாரையும் கூப்பிட்டு செய்வோம்.
ஆமா, அவன் பிறந்த நாள ஜாம் ஜாம் கொண்டாடணும். அடியே, நேத்து உன் தங்கச்சி வந்தாலாமே, நீ என்னமோ கல்யாணத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி அவளை திட்டி அனுப்பிட்டேன்னு இந்த பையன் சொல்லிட்டு இருந்தான்.
நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அவளை பத்தி என்னத்துக்கு பேச்சு எடுக்கிறாரு? அவளுக்கு இத்தனோண்டு இருந்துகிட்டு திமிரும் வாயும் எங்க ஆத்தாக்காரிக்கு மேலதான் இருக்கிறா. அவளை பத்தி பேசாதேரும்.
ஏய், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு கொழுந்தியா, நீ அவ கல்யாணத்துக்கு போக மாட்டேன்னா எப்படி? அதெல்லாம் நாம கல்யாணத்துக்கு போய் தான் ஆகணும்.
ஏங்க, அவ இங்க வந்து அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்கா. அவ சொல்றதெல்லாம் கேட்க முடியுமா? சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு விட்டா ஒரே அடியா ஐஸ்வர்யாட்ட கண்ட மாதிரி பேசுறா தெரியுமா? நீ அவகிட்ட இவ பேசினதை கேட்டு எனக்கே அதிர்ச்சி ஆயிட்டு.
என்னடி சொல்ற? அப்படி என்ன பேசுனா?
அந்த மகாராணிக்கு என்ன ரெண்டாம் தாரமா கட்டி கொடுத்தது அவ ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு தெரிஞ்சா கௌரவ குறைச்சல் ஆயிருமா? அதனால அவளை வராத, கல்யாணத்துக்கெல்லாம் நீ எல்லாம் வர வேண்டாம், நீ வந்தா எங்க அக்கா காரி ரெண்டாம் தரமா கல்யாணம் கட்டி வாக்கப்பட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அது சரியில்லை, அதனால நீ வராத அப்படிங்கிறா.
ஏய், அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவ ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அவளுக்கு அசிங்கமா போயிரும்னு நினைச்சிருக்கா. இதுல என்ன இருக்கு? இது நீ ஏன் தப்பா நினைக்கிற?
என்னங்க பேசுறீங்க? இது எல்லாம் எங்க ஆத்தா வேலையா தான் இருக்கும். ரெண்டாம் தரமா கொடுக்கறோம்னு தெரிஞ்சு தானே கொடுத்தாங்க. இப்ப என்ன மகாராணிக்கு கௌரவ குறைச்சலாம், அதனால நான் மட்டும் கல்யாணத்துக்கு போகணுமா? ஒருத்தரும் போக வேண்டாம், வாயை மூடிக்கிட்டு கம்முனி இருங்க.
ஏய், அவ சின்ன புள்ள, ஏதோ புரியாம பேசுறா. இன்னொன்னு அவ ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறா. இதுல என்ன தப்பு இருக்கு?
ஏங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, தப்போ சரியோ. இப்ப இப்படி பேசுறவ நாளைக்கு அங்க வச்சு உங்களை அவமானப்படுத்த மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதுவும் ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருக்கோம். எங்க அம்மா என்னன்னா எனக்கு மட்டும் சேலை எடுத்திருக்கு, இவ என்னன்னா என்னைய மட்டும் கல்யாணத்துக்கு வாங்குறா. அதெல்லாம் போக முடியாது, நீங்க பேசாம இருங்க. அந்த பேச்ச எதுக்கு எடுக்கிறீங்க?
ஏய், ஐஸ்வர்யா வராட்டாலும் பரவாயில்ல, நீ அவளோட அக்கா, நீ கல்யாணத்துக்கு போய் தான் ஆகணும். இந்த ஒரு காரியத்திலேயாவது நீ போய் நின்னுட்டு வா. அசிங்கமா இருக்கும். இல்லனா ஊர்ல உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? உன் மூத்த மக வரலையான்னு கேட்டா உங்க அம்மா மூஞ்ச எங்க கொண்டு வச்சுக்கிடும்?
ஏங்க, அது மூஞ்சிய எங்கேயும் கொண்டு வைக்கிது, என்னமாவும் போகுது. அதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். ஏங்க, பேசாம வாயை மூடிட்டு இருங்க. ஐஸ்வர்யா வராத கல்யாணத்துக்கு நான் போறதா இல்ல. தேவையில்லாம இனி அந்த பேச்சை எடுக்காதீங்க.
சரிடி, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
ஏங்க, ஒரு வாரத்துக்கு ஆபீஸ்க்கு லீவை போடுங்க. நாம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது போவோம்.
என்ன அதிசயமா இருக்கு, திடீர்னு எங்கேயாவது வெளியே போவோங்கிற?
ஆமாங்க, இங்க இருந்து இருந்து போர் அடிக்கி எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். பசங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
அதுவும் சரிதான். இப்ப ஏதாவது லீவ் வருதான்னு பாக்குறேன். அதோட சேர்ந்து ஒரு 2-3 நாள் லீவை போட்டுட்டு எங்கேயாவது போயிட்டு வருவோம். எங்க போலான்னு முடிவு பண்ணி சொல்லு.
ஏங்க எனக்கு என்ன தெரியும், அந்த மகாராணி தான் எல்லா ஊரும் தெரிஞ்சு வச்சிருப்பா, அவ கிட்ட கேளுங்க.
பாட்டியோட தம்பி, நான் சொன்னேன்ல, இந்த அம்மா நம்ம இல்லைன்னா அப்படியே அப்பா மடியில படுத்து விடுமே. அம்மா எண்டி.
அடப்பாவி, ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்திருக்கியே.
ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்திருக்கோம். நீ சரியான ஆளு தான். எங்க அப்பா மடியில நாங்க தான் படுப்போம். நீ எந்தி. என்னடா பாக்குற? வாடா தம்பி, அப்பா கிட்ட வா. பாருப்பா, அவனை உன்கிட்ட வர சொன்னா எப்பவுமே அம்மா கிட்டே தான் சொல்றான்.
தம்பிக்கு அம்மாவை தான் பிடிக்கும்.
அம்மா தான் பிடிக்கும்.
செல்ல குட்டிக்கு அம்மா தான் பிடிக்குமா?
அம்மா அம்மா தான் பிடிக்கும். அம்மா தான் என்னைய கொஞ்சம்.
ஓஹோ, உங்க அம்மா தான் உன்னை கொஞ்சுவாளா? அப்பா கொஞ்ச மாட்டேனா?
பாருப்பா எப்படி சொல்றான்னு. அம்மா தான் என்ன கொஞ்சம், அப்பா கொஞ்சாது. அப்பாக்கு அண்ணன் தான் பிடிக்கும்.
அடப்பாவி, போட்டா குடுக்குற.
நீங்க என்ன பண்றீங்களோ அதை தானே சொல்றான். இல்லே, உங்க அம்மா என்ன பண்ணுதா? சத்தத்தையே காணும்.
அது எங்க அம்மா இல்ல, நீ தான் எங்க அம்மா. அது அண்ணனோட அம்மா.
ஓ அப்படியா, சரி. அண்ணனோட அம்மா என்ன பண்றா?
அவ எப்ப பார்த்தாலும் கொரட்டை விட்டு தூங்குவா. அதான் நான் இங்க வந்துட்டேன். இல்ல படமா கொரட்டெல்லாம் விடாது, இவன் போய் சொல்றான்பா. உனக்கு தெரியாது, நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் கொரட்டை விடுவா உங்க படமா. இல்ல, அம்மா தான் கொரட்டை விடுவா, படமா கொரட்டையே விடாது. இவன் போய் சொல்றான்பா.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை தானா?
படமா யாராச்சும் சொன்னா எனக்கு கோவம் வந்துடும். எனக்கு அம்மாவை யாராச்சும் சொன்னா எனக்கு கோவம் வந்துடும்.
செல்லக்குட்டி சாப்பிட்டீங்களா?
நீ ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேன். நீ ஊட்டி விடலன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்.
அது சரி. இரு, செல்லக்குட்டிக்கு அம்மா பால் சாதம் எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுறேன், சரியா?
ஆ சரிம்மா.
இல்ல உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா?
நான் படமா கூட தான் சாப்பிடுவேன். ஆனால் நீ எல்லாம் சோறு தரோன்னா எனக்கு படமா தான் ஊட்டி விடும்.
அடப்பாவி, ஆளுக்கு ஒருத்தர்கிட்ட ஏன் சாப்பிடுவீங்க?
உனக்கு கதையா சொல்ல தெரியாது. படையம்மா தான் கொக்கு கதை, குருவி கதை, யானை கதை எல்லாம் சொல்லும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா எல்லா கதையும் சொல்லும். அம்மா நீ கதை சொல்லுவலாமா?
ஆமா, செல்லக்குட்டிக்கு அம்மா கதை சொல்றேன், சரியா?
ஆ சரிம்மா.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா, இங்கதான் இருக்கும்.
ஏ அனிதா, அவனை கொடுத்துட்டு போய் ஹாலில் உன் ஆத்தா வந்திருக்கா என்னன்னு போய் கேளு. இப்ப என்னத்துக்கு மாறி மாறி அம்மையும் மவளும் இங்க வந்துகிட்டு இருக்காவோ? வேற வினையே வேண்டாம், இங்க வந்து என்னத்தையாவது வம்பளக்கிறதுக்கு வேற வேலை என்ன?
ஏய், உங்க அம்மா தான் வீடு தேடி வந்திருக்குல, போய் என்னன்னு கேளு போ.
ஆமாட்டி, அவகிட்ட கத்திக்கிட்டு கிடக்காத, என்னத்துக்கு வந்திருக்கா என்ன ஏதுன்னு போய் கேளு போ.
ஆச்சி, யார் வந்திருக்கா? ஆமா ஆச்சி, யார் வந்திருக்கா?
உங்க ஆச்சி தான் வந்திருக்கா, போய் பாரு. இங்க உங்க அப்பா மடியில உட்காந்துக்கிட்டு இருக்க.
ஐயோ, அது பேய், எப்ப பார்த்தாலும் என்னை யோசிச்சிட்டே இருக்கும். நான் போல.
இல்ல, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
பின்ன என்னப்பா, இப்ப பாரு என்னமா சண்டை இருக்கும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு ஓட போவோம். நான் போக மாட்டேன். ஆச்சி, நான் போட்டா?
வேண்டாயா, அம்மா இப்ப வருவா, நீ அங்கெல்லாம் போக வேண்டாம். போனா அந்த கிறுக்கி எதையாவது சொல்ல போறா.
பாத்தியா, நீனே கொடுக்குங்கிற, அப்புறம் என்னைய மட்டும் சொல்ற.
அடப்பாவி, வாயை திறக்க விட மாட்டேங்கியே. இப்ப என்னத்துக்கு மாறி மாறி வந்துகிட்டு இருக்க? நேத்து உன் மவளை அனுப்பியிருக்க, இன்னைக்கு நீ வந்திருக்க, என்ன விஷயம்? ஏட்டி, இப்படி கேட்டா என்ன அர்த்தம்? அந்த பிள்ளைகிட்ட மூஞ்சில அடிக்கிற மாதிரி சொன்னியாமே, இவ வரலனா நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி சொல்லிருப்ப. அவளுக்கு தங்கச்சியா உனக்கு தங்கச்சியா? வாய மூடுமா. எங்க வீட்டுக்கு வந்து கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன்னா எல்லாரையும் தான் கூப்பிடணும். அது என்ன ஒருத்தரை விட்டு ஒருத்தர் மட்டும் வர்றது? அப்படி கூப்பிடுறதா இருந்தா இங்க இருந்து யாரும் வரமாட்டாங்க. உன் வேலையை பார்த்துட்டு போ. அறிவு கட்ட கழுத, ஆரஞ்சு பல்லகளெல்லாம் கலத்தி போடுவேன். உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு நீ தான் முன்ன நின்று செஞ்சிக்கணும். அதை விட்டு போட்டு அந்த ஐஸ்வர்யால நான் என்னத்துக்கு அழைக்கணும்? கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? இங்க பாருமா, இங்க வந்து சும்மா கத்திக்கிட்டு இருக்காத. தேவையில்லாம இங்க வர்ற வேலையை வச்சுக்காத. உன் மக கல்யாணத்தை நீ ஏன் முன்ன நின்று நடத்து. எங்க வீட்டுல யாரையும் கூப்பிடாத, நாங்க யாரும் வர்ற மாதிரி இல்ல. என்னட்டி பேசுற? என்ன பேசுற? நான் உன் அம்மா, என்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க. அவளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏய், அவ வரலனா நீ வர மாட்டியா? ஏம்மா நல்லா கேட்டுக்கோ, அவ வரலனா நான் வர மாட்டேன், நீ கிளம்பு.
அம்மா வா.
செல்லுக்குட்டிக்கு சோறு ஊட்டுறேன்னு சொன்னல, மறந்துட்டனே. நீங்க போங்க, அம்மா இப்ப வந்து உனக்கு சோறு ஊட்டுறேன், சரியா?
சரிம்மா.
என்ன பாத்துக்கிட்டு இருக்க? நீ கிளம்பு, எனக்கு வேலை இருக்கு. அதானே, அவ பிள்ளைக்கு ஆய் கழுவுற வேலை பார்க்கணும், ஆயா வேலை பார்க்கணும், அதுக்கு சோறு ஊட்டணும், அது தின்னதும் குண்டி கழுவி விடணும். இதானே வேலை உனக்கு. நேரம் சரியா தானே இருக்கும். வச்சுட்டால அதானே பார்த்தேன். அவ உன்ன கைக்குள்ள வச்சிருக்கும் போதே எனக்கு நல்லா தெரியும். இந்த அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டாளா மகாராணி? அவளுக்கு கால் அமுக்கி விட்டுக்கிட்டு ஆயா வேலை பார்த்துக்கிட்டு, அதுக்கு தானே உன்னை கட்டி கொடுத்தேன்.
ஏம்மா, தேவையில்லாம இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு வாயில நல்லா வந்துரும் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா கிளம்பு. அதுவும் என் குழந்தை தான். சும்மா தேவையில்லாம எங்களை பிரிச்சு பேசுற வேலை வச்சுக்காத. இப்படியே பண்ணிட்டு இரு. ஒரு நாள் நடுத்தரில் நிக்க போற. நீ உன் மவனும் அனாதைய ரோட்டோரத்துல உட்காந்து பிச்சை தான் எடுக்கணும். அவ பிள்ளைய இப்படியே வளர்த்து வளர்த்து இன்னும் தெருல தான் போக போற. அவ சரியான ஆளு. இழிச்சு இழிச்சு உன் புருஷனை கைக்குள்ள போட்டா, உன் பிள்ளைய கைக்குள்ள போட்டா, இப்போ உன்னையும் கைக்குள்ள போட்டிருக்கா. நல்லா தெரியுதுடி, நீ நாசமா தான் போக போற. எக்கேடும் கெட்டுப்போ. சொன்னா கேட்கணும். அப்புறம் என்கிட்ட வந்து இழிஞ்சுக்கிட்டு உட்காந்துருப்ப. இப்ப நீ கிளம்புறியா? எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னேன். உன் பேச்செல்லாம் என் காதுல விழாது. நீ பெசாட்டி புலம்பிக்கிட்டு தான் நிக்கணும். அதெப்படி விழும்? என் பேச்சு உன் காதுல விழுந்தாதான் நீ முன்னேறிடுவல்ல. இப்படி ஆயா வேலையா பாப்ப? நீதான் அவ பேச்சுக்கு மயங்கி நிக்கிறல்ல. எத்தனை காலம்னு நானும் பாக்குறேன். அதெல்லாம் பாத்துக்கோ, இப்ப கிளம்பு. என்ன அனிதா? ஆமாண்டி வா. நீ நல்ல என் மகளை கைக்குள்ள போட்டு உன் மவனுக்கு குண்டி கழுவ வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்க. அவ அடிமை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ இங்க வந்து என்னாச்சு ஏதாச்சு நான் கேக்குற? ஏய், அதுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, இப்படித்தான் கத்திக்கிட்டு இருக்கும். நீ பேசாம உள்ள போ. என்ன பேச்சு பேசுற அனிதா? அவங்க உன் அம்மா, அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்க. என்ன பேச்சு பேசுற? இங்க பாரு, யாருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உள்ள போடு சொன்னேன். ஆமாடி, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவேன். நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாது. உன் மவனுக்கு நல்லா உட்காந்து ஆயா வேலை பார்க்க சொல்லி இவள நல்லா பாப்பா, அதுக்கு தானே இங்க வந்து உட்கார்ந்துருக்க. ஏமா அப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ஏன் இப்படி பிரிச்சு பாக்குறீங்க? ஆமாண்டி, உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல. அந்த மாராசன் நடு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கானா, அவன் அப்படித்தான் நல்லா உன்னை கூட்டி அந்த இங்க வச்சுட்டு தூண்டி விட்டுட்டு இவளை அடிமை வேலை பார்க்க வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கியல்ல. இங்க பாரு, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இங்க நின்னு அப்புறம் நடக்கிறதே வேற. மரியாதையா வெளியே போ. என் வீட்டுக்கு வர்ற வேலை வச்சுக்காத. போறண்டி, பெத்த தாய பார்த்தா இப்படி கேக்குற. இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்க போறேன்னு பாரு. இது உனக்கு அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு. என்ன வெளியே போனா சொல்ற? நீ ரோட்ல வந்து உட்கார்ந்து அழல, அப்புறம் பாரு. அத நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புன்னு சொன்னேன். போறேன், என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டி. நீ அழுதுகிட்டு வந்து நிப்ப. இவ நல்லாவே இருக்க மாட்டா, நாசமா போயிருவா. அடச்சி கிளம்பு வெளியே. ஏன் அனிதா அவங்களை இப்படி எல்லாம் பேசுற? யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். உன்னை யார் இங்க வர சொன்னா? உன்னை கண்டாதான் அதுக்கு ஆக மாட்டேங்கில்ல. அது கண்ணு முன்னாடி கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற. ஏன் அனிதா இப்படி கோவப்படுற? பேசிட்டு போறாங்க விடு. அவங்களுக்கு பிடிக்காததுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அதுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன வேடிக்கை பார்க்க சொல்றியா? உள்ள போ.
கோவப்படாத அனிதா, எல்லாம் சரியாயிரும். எப்படி சரியாகும்? எப்ப சரியாகும்? நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன். அன்னைக்கு என்னன்னா என் தங்கச்சிக்காரி வந்து வாய்க்கு வந்தபடி பேசுறா, இன்னைக்கு இது வந்து வாய்க்கு வந்தபடி பேசுது. இருக்கட்டும், நாளைக்கு எங்க அப்பாட்ட சொல்லி நாலு அறை அறைய சொல்றேனா இல்லையான்னு பாரு. ஐயோ அனிதா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. ஆமா தாயே, நீ உள்ள போ, போதும். எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அம்மா, நீ கோவமா இருக்கியா?
இல்லையே, செல்லக்குட்டிக்கு அம்மா கோவமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சா?
பின்ன சத்தமா பேசுனியா, அம்மா கோவமா இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. எனக்கு பசிக்குது.
வாங்க சாப்பிடுவோம். செல்லக்குட்டிக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டா?
அம்மா பசிக்குது.
சரி வாங்க, நம்ம போய் சாப்பிடுவோம், சரியா?
சரிம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. ஐஸ்வர்யா அக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் ரெண்டு பேரும் ஸோ க்யூட். அருண் செல்லம் ஸோ க்யூட்டாக பேசுகிறாங்க, லவ் you. Ashwin செல்லம் so cute, smile so cute, love you. Anitha அக்காவோட தங்கச்சி பார்க்க பிடிக்கல, ஓவராக பேசுகிறா. அனிதா அக்கா சூப்பர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ட்ரெஸ் செம்ம மாஸ். மாமா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க.
ஹாய் சங்கீதா, மாமா நல்லா இருக்கேன், நீ எப்படிமா இருக்க?
என்ன சங்கீதா சிஸ்டர் எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? என் தங்கச்சி பேசுறது பிடிக்கலையா? எனக்கும் தான் பிடிக்கல, என்ன பண்றது? அவ அப்படித்தான் ஓவரா பேசுவா, எல்லாம் எங்க அம்மா மாதிரி தான். என்ன செய்யறது, 5 விரலும் ஒண்ணு போலையா இருக்கு, பொறுத்து தானே போகணும். ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் ராதா ஜோசப் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் குட்டி பையன் ரொம்ப நல்லா பேசுறான் அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. Thank you so much sister. Hi Radha sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். குட்டி பையன் நல்லா பேசுறானா? அவங்ககிட்ட பேசுங்க. ஹாய் ராதா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா பேசுறேன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you aunty. நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் என்றும் நேசமணி சமையல் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. என்ன நேசமணிக்கா எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you. Hi Shanthi Kasi sister, எப்படி இருக்கீங்க? ஹாய் அனிதா ஐசி, இன்னைக்கு எல்லாரும் ட்ரெஸ்ஸு சூப்பர். அருண் தம்பி சூப்பரோ சூப்பர். அஸ்வின் நேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அனிதா உங்கள் தங்கச்சி சொல்கிறது ஒரு வகை உண்மைதான் அக்கா. அக்கா என்பவர் தங்கைக்கு இன்னொரு தாய், அதனால்தான் தங்கை உனக்காக சொல்கிறாள். ரெண்டு மனைவி ஒரே இடத்தில் இருந்தால் இதுதான் பிரச்சனை. ஏன்னா அத்தானுக்கு ஐஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஐஸ் எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு அனிதாவை பிடிக்காது. ஏன்னா அனிதா படபடன்னு பேசுகிற.
ஏன் அத்தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? அனிதா மேலே கொஞ்சம் இறக்கப்பட மாட்டீங்களா? அவளும் ஒரு பெண் தானே. அத்தான் எனக்கு உங்கள் மேலே கொஞ்சம் கோபம். ஐஸ் நீங்கள் கொஞ்சம் ஓவராக தான் போகிறீங்க. அருண் பேசுகிற மாதிரி தான் என்னோட பொண்ணு பேசுவா. ரெண்டு குட்டீஸ்க்கும் வயசு என்ன? இந்த ஹார்ட் என்னோட அத்தானுக்குன்னு அனுப்பியிருக்காங்க. Thank you சாந்தியக்கா.
என்ன சாந்தி இப்படி சொல்றீங்க? அத்தனுக்கு நிறைய ஹார்ட் அனுப்பியிருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா அத்தனை இப்படி சொல்லிவிட்டீல. எனக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஐஸ் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அனிதாவையும் பிடிக்கும். அனிதா பட்டு பட்டுன்னு பேசுவாளோ தவிர மத்தபடி எதுவும் மனசுல வச்சுக்க மாட்டா. ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு பிடிக்கும்னு சொன்னா எப்படி சொல்ல முடியும்? அத மாதிரிதான் ஐஸ பிடிக்கிற அளவுக்கு அனிதாவையும் பிடிக்கும்.
என்ன சாந்தி அக்கா இப்படி சொல்றியே? ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தா பிரச்சனை பிரச்சனைன்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கியே, அது எப்படி முடியும்? எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வீட்டில் இருந்தா தான் யார் என்ன பண்றான்னு தெரியும். நீங்க விசாட்டி அவளை ஒரு வீட்டில் என்ன ஒரு வீட்டில் வச்சுட்டா இந்த அத்தா என்ன பண்றாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஐஸு அப்படித்தான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஆனா அவகிட்ட நிறைய நல்ல குணமும் இருக்கு, அதையும் பார்க்கணும்ல. அத்தானுக்கு என்னையும் பிடிக்கும் அவளையும் பிடிக்கும். அவளை பிடிக்கிற அளவுக்கு என்னையும் பிடிக்கும். அவளை மட்டும்தான் பிடிக்கும்னு நினைக்காதீங்க. என்னதான் என் அத்தானுக்கு ரொம்ப பிடிக்கும். அத்தானுக்கு நிறைய ஹார்ட் அனுப்பியிருக்கியே, உங்க மேலேயும் கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யுது. சாந்தி அக்கா பாத்தீங்களா, கடைசியில உங்க மேலேயே கோபம் வருதான். அவளுக்கு அத்தானுக்கு ஹார்ட் அனுப்புனா கோபம் வந்துடும். அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. நான் ஓவரா போறேன்னு சொல்லியிருக்கீங்க, என்னக்கா ஓவர்னு தெரியலக்கா. ஹாய் ஹஜிகா, எப்படி இருக்கீங்க? ஹாய் அனிதா, ஐஸு இன்னைக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு சூப்பர். அருண் தம்பி சூப்பர், மாமா சூப்பர், குட்டி தம்பி சூப்பர், நல்லா இருக்கு வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you Haji காக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஹாஜி காக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? வீடியோ சூப்பர் இருந்துச்சா? Thank you. தம்பி நல்லா பேசுறானா? தம்பி கிட்ட பேசுங்க. ஹாய் ஹஜிகா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்ன சித்ரகலா சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்பதான் அனிதாவை ரொம்ப பிடிக்குதா உங்களுக்கு? அனிதாவை பார்க்க பார்க்க பிடிக்கும், பேச பேச பிடிக்கும் தெரியுமா? ஹாய் சித்ரகலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் ரேவதி சிஸ்டர், நிறைய ஹார்ட் அனுப்பியிருக்கீங்க. எல்லாம் எனக்கு தான் நினைக்கிறேன். Thank you so much Revathi sister. என்ன ரேவதி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கலை சகோதரி, எப்படி இருக்கீங்க? அனிதா அக்கா செம்ம மாஸ், நீங்கள் தான் சரியாக பேசுகிறீர்கள். மாமா உங்க ட்ரெஸ் செம்ம மாஸ். அனிதா ஐஸ்வர்யா குட்டி ட்ரெஸ் செம்ம மாஸ். நான் நலம், காஞ்சிபுரம் எங்க ஊரு, வாங்க மாமா நான் நலம்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. கண்டிப்பாக உங்க ஊருக்கு வர்றோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. ஹாய் கலை சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதாக்கா செம்ம மாஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க. மாமா ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கா? குட்டிஸ் ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. மாமாட்ட பேசுங்க.
ஹாய் கலை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். காஞ்சிபுரம் வந்தா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வர்றோம்.
ஹாய் லலி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? பிங்க் அண்ட் பர்பிள் சாரி கட்டுங்க. நாளைக்கு பர்பிள் ஷர்ட் போடுங்க மாமா. அருண் குட்டி பிங்க் ஷர்ட், அஸ்வின் குட்டி நீயும் பிங்க் ஷர்ட் போடுங்க. நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருங்க. மாமா நான் உங்களோட கோவம், நீங்கள் என்னோட கமெண்ட் வாசிக்கிறீங்க, இல்லை நான் தங்கச்சி பேசுகிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. மாமாட்ட பேசுங்க. நீங்கள் சொன்னபடி இன்னைக்கு எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஹாய் லல்லி, எப்படி இருக்கீங்க? மாமா நான் உங்களோட கோவம், நீங்க என்னோட கமெண்ட் வாசிக்கிறீங்க, கமெண்ட் பண்ணிருக்கீங்க. என்ன சொல்ல வர்றீங்கன்னு புரியல. மாமாட்ட கோவமா? எதுக்கு மாமா மேல கோவப்பட்டா மாமா மனசு தாங்குமா? தாங்காதுல்ல.
என்ன லல்லி இப்படி சொல்லிவிட்டியே? மாமா மேல கோவம்னு சொல்லிட்டீல, மாமாக்கு மனசு கேட்காத, சாப்பிட மாட்டாரே. கொஞ்சம் சாப்பிட சொல்லுங்க, மாமா பின்ன சாப்பிடவே மாட்டாரு. ஹாய் ராதிகா, ஐஸ்வர்யா அக்கா, அனிதா மகன், ஐஸ்வர்யா மகன் வேற லெவல் காமெடி சூப்பர். அனிதா அக்கா, ஐஸ்வர்யா அக்கா வேற லெவல்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Radhika sister. எப்படி இருக்கீங்க? என்ன ராதிகா அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நல்லா இருந்துச்சா ட்ரெஸ்ஸு? என் மகன் ட்ரெஸ்ஸு இன்னைக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹாய் கிறிஸ்டினா சகோதரி, எப்படி இருக்கீங்க? Anitha and Aishwarya are good friend now அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன கிருஷ்ணாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? ஹாய் அனிதா, ஹாய் ஐஸ்வர்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா உங்களுக்கு கோபம் வந்தது நியாயமானது. ஐஸ்வர்யாவை எந்த இடத்திலும் அனிதா விட்டு கொடுக்கறது இல்லை. அதனால அனிதா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கா. அனிதா உங்கள் மனசில் எதுவுமே இல்லாமல் வெளிப்படையாக பேசுகிறீங்க, அதுவே ரொம்ப அருமையாக இருக்குது. ஐஸ்வர்யா உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. இப்படி ஒரு அனிதா கிடைச்சிருக்காங்களே, ரொம்ப தங்கச்சி சூப்பராக இருக்கீங்க. ரெண்டு பேரும் அருமையாக அழகாக இருந்தீங்க. அஸ்வின் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அருண் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. வீடியோவுக்கு நன்றின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so மச்க்கா. என்ன மாசிலாக்கா எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கிறோம். ஐஸ்வர்யாவை எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்காம இருக்கேன்னு சொல்லியிருக்கியே. மனசுல என்ன இருக்கோ அதானே வெளியே வரும். கோவம் சில இடங்கள்ல இருக்கதான் செய்யும். அதுக்காக எல்லார்கிட்டயும் விட்டு கொடுத்துருவா முடியும்? என்ன ஐஸ்வர்யா மாதிரி இருந்த பொறாமையா இருக்கா? ஐஸ்வர்யாவை கொஞ்ச நாளைக்கு உங்க வீட்டுல அனுப்பி வைக்கிறேன். உங்க வீட்டுக்கு பாத்துக்கோங்க. பக்கத்துல இருக்கும்போது தான் தெரியும். என்கிட்ட மல்லுக்கு தான் நிப்பா. மல்லுக்கு நிற்கும் போது எலியும் பாம்புமா இருப்போம். அதுக்காக விட்டு கொடுத்துருவா முடியும்? என்னதான் இருந்தாலும் எங்க அக்கா சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம். அதனாலதான் இவ்வளவு வீட்டுல வச்சிருக்கேன். நல்லா இருக்கீங்கல்ல?
ஹாய் மாசில் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்க அம்மா பேச ஆரம்பிச்சா விடவே செய்யாது.
ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஐசு அருண் செலங் கியூட். கல்யாணம் வேணுமாம் அனிதா சிஸ்டர் ஒரு லூசு. ஐசு அமைதியாயிரு. அனிதா செஞ்சது சூப்பர். அனிதா நீங்க பண்றது சரிதான். அருண் அஸ்வின் செல்லக்குட்டீஸ் super super. Family dress super, video சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. என்ன காயத்ரி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் தங்கச்சியா அவ ஒரு லூசு தான். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் அது ஒரு லூசு. எப்ப என்ன பேசுதுன்னே தெரியாது. எங்க அம்மாக்கு மேல இருக்கும். வாயை திறந்தா மூடாது. என்ன செய்யறது? அதுக்கு எப்பவுமே ஐஸ்வர்யா கண்டா பிடிக்காது. அதுக்காக விட்டு கொடுக்க முடியும்? நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தானே இருக்கோம். நாங்க சந்தோஷமா தானே இருக்கோம். அது எப்படி இருந்துட்டு போகுது, அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
ஹாய் காயத்ரி சிஸ்டர், எங்க ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சா? Thank you so much.
Hi cook with Meena, very nice ஷேரிங்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Raji sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன ராஜியக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரபா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அனிதாக்கா, செம்மமாஸ் டூ குட்டி சோ கியூட் குட்டி பாப்பா ஸ்மைல் சூப்பர். அனிதாக்கா I love you so much. அக்கா மாமா ட்ரெஸ் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi பிரபாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதாக்கா செம்ம மாஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you. ரெண்டு பேரும் ட்ரெஸ் நல்லா இருந்துச்சா? அத்தான் ட்ரெஸ் நல்லா இருந்துச்சா? அத்தான்ட்ட பேச கொடுக்குறேன், நீங்களே சொல்லுங்க.
ஹாய் பிரபா, எப்படி இருக்கீங்க? மாமா ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Thank you.
Hi Vasanthi சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Vasanthi sister. Hi Aisu sister, I am Vasanthi, Sri Lanka. How are you and mama baby? Anitha sister, how are you? Good video. Habi I love you, habibi I love you அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன வசந்தி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? குளிரா மழையா இல்லை வெக்கையா இருக்கா? எப்படி இருக்கு? இங்கே எல்லாரும் நல்லா இருக்கிறோம். Thank you so much. Video நல்லா இருந்துச்சா? பசங்க நல்லா இருக்காங்க. நீங்கள் பேசுங்க.
ஹாய் வசந்தி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? எடி சோடா புட்டி லூஸு, சந்தோஷமா இருக்க விடாம பண்றதே உங்களுக்கு வேலையா போச்சு. சோடா புட்டி மெண்டல், உனக்கெல்லாம் ஒரு கல்யாணம். கரெக்ட் அனிதா, சூப்பர். குட்டி பையா, எனக்கு பதில் நீ தாண்டா உன் அம்மாவை திட்டணும். அனிதா காதை தொட்ட தொட்ட எட்டும் போது ஸ்கூல் அனுப்புனா போதும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன தெய்வமக்கா எப்படி இருக்கியே? என்னதான் வழக்கமா லூசு லூசுன்னு திட்டுவியே, இப்போ என் தங்கச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா? சோடா புட்டின்னு திட்டிருக்கீங்களே, இது நல்லா இருக்கே. கண்ணாடி போட்டா சோடா புட்டியா? அதுக்கு என்ன செய்யறது? இப்பதான் எல்லாத்துக்கும் கண்ணில் ப்ராப்ளம் வந்துருது. எல்லா பிள்ளைகளும் படிச்சு படிச்சு கண்ணாடியை தான் போடுது. அதுக்காக சோடா புட்டின்னு சொல்லிட முடியுமா? என்ன நீங்க இப்படி இருக்கியே? அதுவும் இல்லாம என் மவன் என்ன திட்டுறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதாக்கும்? இருக்கும் இருக்கும், சரியான ஆளுதான்க்கா நீங்க. காதை தொட்டாதான் ஸ்கூலுக்கு அனுப்பணுமா? அவன் அப்படித்தான் சொல்லிட்டு அலையிறா. நீங்க அவனை கூட மட்டும் ஏத்தி விடுறியே.
ஹாய் தெய்வம் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? காது தொட்டதான் ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much aunty.
Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ் அக்கா, அனிதா அக்கா, அண்ணா ஹாய் குட்டீஸ், ட்ரெஸ் சூப்பராக இருக்கு எல்லாருக்கும். அனிதா அக்கா வேற லெவல். அருண் செல்லம் சூப்பராக பேசுகிறீங்க. அஸ்வின் செல்லம் எப்போவுமே அமைதியாக இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். அருண் செல்லம் சூப்பராக பேசுகிறானா? அஸ்வின் செல்லம் அமைதியாக இருக்கானா? இன்னைக்கு அஸ்வின் செல்லம் தான் பேசியிருக்கான். என் கூட சேர்ந்துட்டாளா? இனிமேல் பேச ஆரம்பிப்பான். அஸ்வின் செல்லம் ஆண்டிக்கு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் லட்சுமி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் லட்சுமி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். என் தம்பி இப்பதான் பேச ஆரம்பிக்கிறான்.
ஹாய் அம்புலி மாமா ஸ்டோரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருமைன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Lavanya music video சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ராஜேஸ்வரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்க்கா, வீடியோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you. என்ன ராஜேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். வீடியோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you. Hi Jeena sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா, ஸ்டோரி சூப்பர். ஐசு, உங்கள் அம்மா அண்ணி அவங்க அடாப்ட் பண்ணின பாப்பா எல்லாரும் காமிங்க. நானும் ஒரு பாப்பா அடாப்ட் பண்ணி எனக்கு 10 இயர்ஸ் பேபி இல்லை. இப்போ என் பாப்பாவுக்கு 6 இயர்ஸ். நேம் பர்கத் நிசா. நீங்கள் எல்லாரும் பாப்பாவை விஷ் பண்ணுங்க. உங்கள் ஸ்டோரியை மிஸ் பண்ணவே மாட்டேன். I love you so மச்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? நாளைக்கு என் அண்ணன் வீடையும் என் அண்ணி எங்கள் அம்மா பாப்பா எல்லாரையும் உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you so much sister. Hi Barkat Nisha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோமா. என்ன சீனாக்கா, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? பர்கத் நிசா பாப்பா நான் எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? அவளை நான் கேட்டேன்னு சொல்லுங்க. ஹாய் பர்கத் நிசா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாமா? ஸ்கூல் போறீங்களாமா? என் மகன் இப்பதான் 4 வயசு ஆகுது, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். இனிமே தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். சின்னவனுக்கு இப்பதான் 2 வயசு முடிஞ்சு 3 ஆரம்பிக்க போகுது. இவங்க 2 பேரையும் சேர்த்து ஸ்கூலுக்கு அனுப்புறதா இல்லை பெரியவனை முதல்ல அனுப்பிட்டு சின்னவனை பின்னாடி அனுப்புறதான்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கோம். எங்க பள்ளிக்கூடமே போக மாட்டேக்கு. நீ 1ஆம் கிளாஸ் சேர்ந்துருப்பேன்னு நினைக்கிறேன். 6 வயசு ஆயிட்டுல. பர்கத் நிசா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஜீனா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா நேம் என்னது? பர்கத் நிசாவா? ஹாய் பர்கத் நிசா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாமா? என் ரெண்டு பசங்களும் உங்ககிட்ட இப்ப பேசுவான்.
ஹாய் பர்கத் நிசா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டீங்களா இல்லையா? ஹாய் நிஷா அக்கா, நான் அஸ்வின் பேசுறேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கும் உங்களை பிடிக்கும். நீங்க தினமும் எங்க கிட்ட பேசுங்க, சரியா?
ஹாய் அரிசோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேருமே அழகு செல்லந்தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரெண்டு பசங்களையும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அரிசா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கா? ரெண்டு பேரையும் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஒரு நாள் சமாளிங்க பார்ப்போம்.
ஹாய் அரிசு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
இன்னைக்கு எங்கள் வீடியோ பார்த்துட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். பாய்.
உங்க எல்லாருக்கும் எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். பாய். தம்பி பாய் சொல்லுடா. உங்க எல்லாருக்கும் பாய்.